கையை ஆட்டி வாக்கு கேட்பதாலே அவர்கள் கை சுத்தம் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது நடக்கிற இந்த தேர்தல் இளமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல், பழமைக்கும் புதுமைக்கும் நடக்கிற தேர்தல். ஆகவே உரிமைகளே, தாய்மார்களே.
அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒட்டுமொத்த இந்திய நாடும் தயாராகி கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது இந்திய குடிமகனுடைய உச்சபட்ச கடமை, ஒரே கடமையா இருக்கக்கூடிய வாக்கு செலுத்தக்கூடிய அந்த கடமைக்கு ஒவ்வொரு வாக்காளரும் தயாராகி கொண்டிருக்கிறான். தேர்தல் ஆணையம் தயாராகிறது, அரசியல் கட்சிகள் தயாராகிறது. இந்தியாவில் கடந்த ஒரு இருபது ஆண்டு காலமாக இருமுனை போட்டி நிலவுகிறது. அதே போல இந்த ஆண்டும் இருமுனை போட்டி, பாஜக கூட்டணி ஒரு பக்கம், இந்திய கூட்டணி மறுபக்கம். தமிழ்நாட்டில் இருமுனை மும்முனை போட்டிகளை தாண்டி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டிகள் வருது. இதே போல நான்கு முனை போட்டிகள் ஏற்கனவே நிலவி இருக்கிறது. ஆனா வலுவில்லாத கட்சிகள் நான்காவது ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஆனா இந்த முறை யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாத அளவுக்கு நான்கு முனை போட்டிக்கு கட்சிகள் தயாராகிறது. ஒரு பக்கம் திமுக கூட்டணி, ஆள்கிற கட்சி, மூன்றாண்டு கால திமுகவுடைய ஆட்சியை வைத்து நாங்கள் எப்படியும் வெல்வோம் என்று கிட்டத்தட்ட பதினோரு கட்சியுடைய கூட்டணியை திமுக இந்த தேர்தலில் இறக்கி இருக்கிறது. திமுக கூட்டணி பெரிய அளவில் உடையல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருந்தது போலவே அதே கூட்டணி அப்படியே நீடிக்கிறது. ஒரு சில கட்சிகள் திமுகவோடு இணைந்திருக்கிறது. அதே போல அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருந்த அதிமுக கூட்டணி இப்போது இல்லை, சல்லி சல்லியாக உடைந்திருக்கிறது. அதிமுக ஒரு நான்கு கட்சிகள் கூட்டணியோடு அதிமுக களம் காண்கிறது. கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகளுடைய கூட்டணியோடு வரக்கூடிய அதிமுக நான்கு தான். அதே போல பாஜக பாஜக இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் தனிச்சு போட்டிட்டே கிடையாது. யாரோ ஒரு ஒருத்தருடைய கூட்டணி வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இப்போது இருக்கிற பாராளுமன்ற தேர்தலையும் கூட்டணியோடு வராங்க. யார் யாரோட கூட்டணி, இந்த கட்சிகளுக்குள்ள கொள்கை ஒத்து போய் கூட்டணி அமைச்சிருக்காங்களா, இல்ல வேற எது ஒத்து போய் கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த அரசியல் களத்துல நம்ம பார்க்க போறோம். முதல்ல தமிழ்நாட்டுடைய முதன்மையான கூட்டணியை உருவாக்கி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம், ஸ்டாலின் தலைமையிலான அணி. கிட்டத்தட்ட பதினோரு கட்சிகள் இதுக்கு கூட்டணி வச்சிருக்காங்க. சில கட்சிகள் வந்து கூட்டணியில போட்டியிட்டு சீட்டுகளை பெற்றிருக்காங்க. சில கட்சிகள் நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்திருக்காங்க. திமுக கூட்டணியை பொறுத்தளவுல Dravida Munnetra Kazhagam, Congress, communist, Marxist communist, அப்புறம் கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அதே போல மக்கள் நீதி மையம், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட பதினோரு கட்சிகள் இந்த கூட்டணியில் இருக்காங்க. இந்த பதினோரு கட்சிகள்ல தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கோ மனிதநேய மக்கள் கட்சிக்கோ மனிதநேய ஜனநாயக கட்சிக்கோ கூட்டணியில சீட்டு கொடுக்கல. இவங்கெல்லாம் நிபந்தனையற்ற ஆதரவு. அதே போல மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்களுடைய மக்கள் நீதி மையம் ஒரு ராஜ்யசபா என்ற உறுதிமொழியோடு, ராஜ்யசபாவுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. ஆனாலும் தேர்தலில் அவங்க இந்த தேர்தலில் போட்டியிடல, தேர்தலில் சீட்டும் அவங்களுக்கு ஒதுக்கப்படலை. ஒரு ராஜ்யசபா வாங்கி கொண்டு போட்டிருக்காங்க. அப்ப எல்லாரும் கேட்கலாம், தேர்தல் தான் போட்டியிடலையே, அப்புறம் ஏன் கமலஹாசன் போய் சின்னத்தை பெற்றாரு, டார்ச் அடிச்சுன்னா அவங்களுக்கு ஒதுக்கப்படுதுன்னு? அது எனக்கும் தெரியல. திமுக உருவாக்கி இருக்கிற இந்த பதினோரு கட்சிகள் கூட்டணிக்கு திமுக மட்டுமல்ல, இந்தியா முழுக்க வச்ச பெயரு இந்தியா கூட்டணி, Indian National Development Inclusive Alliance, இந்திய தேசிய வளர்ச்சியை உருவாக்கும் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு இந்தியாங்கிற பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அந்த கூட்டணிக்கு பேர் வச்சாங்க. அந்த கூட்டணி இந்தியாவில் இருபத்தி ஒன்பது கட்சிகளும் தமிழ்நாட்டில் பதினோரு கட்சிகளும் இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த பதினோரு கட்சிகளும் ஒரே கொள்கை, கோட்பாடு, தத்துவம் கொண்ட கட்சிகள் அப்படின்னா இல்லை. இந்த பதினோரு கட்சிகளுக்குள்ளேயே பல்வேறு முரண்கள் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கம்யூனிஸ்டுகளுக்கு முரண் உண்டு, கம்யூனிஸ்டுகள் மீது திமுகவுக்கு முரண் உண்டு, திமுகவுடைய கொள்கையின் மீது மக்கள் நீதி மையத்துக்கு முரண் உண்டு, மக்கள் நீதி மையத்தின் மீது திமுகவுக்கு முரண் உண்டு. அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு திமுகவின் மீது முரண் உண்டு, திமுக மீது இந்தியன் யூனியன் முஸ்லீமுக்கும் முரண் உண்டு. அப்படி எல்லாருமே முரண்களோடு திமுக கிட்ட கோரிக்கை வைக்கிறது, திமுகவை ஆர்ப்பாட்டம் பண்றது. இந்த மூன்றாண்டு காலத்துல கம்யூனிஸ்டுகள் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, யாரை எதிர்த்து நீங்க கேட்கக்கூடாது. மக்கள் நீதி மையம் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, யாரை எதிர்த்துன்னு கேட்கக்கூடாது. அதே போல வந்து விசிகாவும் தமிழ்நாட்டு தான் இந்தியாவிலே அதிகமான சாதி ரீதியான வழக்குகள் பதிவு செய்யப்படுதுன்றாங்க. ஆட்சி திமுக ஆட்சி. ஆனாலும் கொள்கை, தத்துவம், கோட்பாடு, பிரச்சனை இதை எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு தேர்தல் கால கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த அதே கூட்டணி மீண்டும் தொடர்கிறது. மக்கள் நீதி மையமும் மனிதநேய ஜனநாயக கட்சி மட்டும் இதுல இணைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த கூட்டணி நாங்கள் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல வாங்குவோம், நாற்பது தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த தேர்தலை அணுகிறாங்க. அடுத்தது அதிமுக, தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி, ஐந்து முறை தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. சொல்ல போனா திமுகவுக்கு இணையான செல்வாக்கு என்பதை விட திமுகவை விட அதிக தொண்டர்கள் இருக்கிற கட்சி, தென் மாவட்டங்கள்ல அதிக செல்வாக்கு படுத்த கட்சி. எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு இந்த வட மாவட்டங்களையும் அதிக செல்வாக்கை பிடித்துக்கிற கட்சி. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நூலிழையில் ஆட்சியை பறிகொடுத்த கட்சி. கொஞ்சம் அந்த கூட்டணி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மாறி இருந்தா, எடப்பாடி பழனிசாமி ஒரு அடி இறங்கி போயிருந்தா போன முறையே வென்றிருக்க வாய்ப்பு இருக்கு என்று அரசியல் ஆய்வாளர்களால், அரசியல் பிரமுகர்களால், விமர்சகர்களால் விமர்சிக்கப்பட்ட கட்சி அதிமுக. அப்ப அந்த அதிமுக எப்படியும் ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. ஏன்னா திமுக ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கு, திமுக ஆட்சியை வந்து யார் எல்லாரும் வெறுக்கிறாங்க, அதனால் நிச்சயமாக இந்த முறை அதிமுகவுக்கு வந்து ஒரு அதிக வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்று நம்பப்பட்டது. அப்ப அதிமுக உருவாக்குற கூட்டணியை பொறுத்து பெரிய அளவுல அதிமுக தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சைலண்டா அதிமுக வேலை பார்த்துச்சு. அதிமுக கூட்டணியில என்றைக்கு பாஜக வெளியே போச்சோ அப்ப அதிமுகவுடைய செல்வாக்கு இன்னும் அதிகரித்தது. அதிமுகவுக்கு இருந்த ஒரே ஒரு எதிர்மறை விமர்சனமே பாரதிய ஜனதா கட்சி கூட அதிமுக இருக்கிறது என்பது மட்டும்தான். அதனால நிச்சயமா அவர் வந்து பாஜகவை எதிர்ப்பதன் மூலமாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை அதிமுக விழுந்துரும், குறிப்பா கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கும் அதிமுக வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதிமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி பிரிந்த காலம் தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா கட்சி குறித்தும் சில சட்டங்கள் குறித்தும் திட்டங்கள் குறித்தும் விமர்சிக்க ஆரம்பிச்சார். இப்போ இந்த சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி கூட வந்தபோது கூட, குடியுரிமை சட்டம் வந்தபோது கூட அவர் விமர்சிக்க ஆரம்பிச்சாரு. பல்வேறு விஷயங்களை எதிர்க்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றினார். அதாவது பாஜகவுடைய பிம்பம், பாஜகவால தான் இயங்குறாங்க, பாஜக இவங்க கூஜா தூக்குனாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியே வந்தார். ஆனா இந்த கூட்டணி பெரிய கூட்டணியா உருவாகும் என்று நம்பப்பட்டு வந்த சூழ்நிலையில அதிமுக, பாமக, தேமுதிக, எஸ்டிபிஐ இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்றாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க அப்படின்னு நினைச்ச நொடியில அதிமுக எதனாலேயோ அந்த கூட்டணியை முழுமையாக வடிவைக்க முடியாம அந்த கூட்டணியிலிருந்து பாமக வெளியேறியது. பாமக வெளியேறியது மட்டும் இல்லாம அந்த கூட்டணிக்கு யாருமே வரவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்பொழுது அதிமுக, தேமுதிக, எஸ்டிபிஐ மட்டும் இந்த தேர்தலை போட்டியில போட்டிடுறாங்க. எந்த அளவுக்கு அதிமுக இந்த தேர்தலில் வந்து தங்களுடைய கட்சியினுடைய எதிர்காலமே கேள்விக்குறி ஆகும்னு நினைச்ச இடம் வந்து மன்சூர் அலிகான் போயிட்டு ஒரு சீட்டு எனக்கு தாங்கன்னு கேட்டது. அவருக்கு ஒரு சீட்டு ஒதுக்குவதற்கும் அதிமுக முடிவெடுத்தது. கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் மன்சூர் அலிகான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே வேற ஒரு பேர்ல இயங்கிட்டு இருந்தாரு. இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி அப்படிங்கிறத பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போய் தான் தேர்தல் ஆணையத்தை பதிவு செய்யறாரு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பதிவு செய்த மன்சூர் அலிகான கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி அந்த கட்சியில இருந்த மூணு பேர் சேர்ந்து நீக்கி விடுறாங்க. அந்த கட்சியுடைய தலைவரையே பொதுச் செயலாளர் நீக்கி லெட்டர் பேடையும் லேப்டாப்பையும் களவாண்டு போயிட்டான்னு சொல்லி அவர் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை கூட்டு வந்து நேர்காணல உட்கார வச்சு ஒரு சீட்டு தர்றோம் அப்படின்னு பேசுற நிலைமைக்கு அதிமுக போனது. திமுக கூட்டணியில நாற்பது தொகுதியில இருபத்தொன்னு திமுகவும் பத்தொன்பது கூட்டணி கட்சிகளுக்கும், அதிமுக கூட்டணியில முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் அதிமுகவுக்கும் மீதி இருக்கக்கூடிய ஏழு கூட்டணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி சரிசமமாக பகிர்ந்தளிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது பாமகவுக்கு மட்டுமே பத்து தொகுதியில ஒதுக்கியிருக்காங்க.
மீதம் இருக்க கட்சிகளுக்கு ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி ஒதுக்கிட்டா கூட மீதி ஒரு ஒன்பது கட்சி இருக்கு. அப்படி வச்சா கூட இருபது தொகுதி போயிடும். அப்ப இருபதையே கூட்டணி கொடுத்துட்டு இருபதில் பாஜக நிற்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது. அப்போ கொள்கை, கோட்பாடு, தத்துவம், லட்சியம் இதை எல்லாவற்றையும் தாண்டி மக்களுடைய வாக்குகளை எப்படியாவது பறித்து அதன் மூலமாக தங்களுடைய வாக்கு வங்கிகளை நிரூபிக்க வேண்டும். வாக்கு வங்கியை உயர்த்துவதன் மூலமாக ஒரு ரெண்டு மூணு பாராளுமன்ற உறுப்பினர் அடைவதன் மூலமாக தங்கள் கட்சியையும் தங்களையும் வளர்த்து கொள்ளலாம் என்பதற்காகத்தான் இந்த திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி நிற்கிறது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ஏன்னா யாருக்கும் ஒருமித்த கருத்துக்களோ ஒருமித்த கொள்கையோ ஒருமித்த கோட்பாடோ மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணமோ இந்த மூன்று கூட்டணிக்குமே இருந்த மாதிரி தெரியல. ஏதாவது இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். இதற்கு மத்தியில தமிழ்நாட்டுல இன்னொரு கட்சி நான்காவது நான்காவது கட்சியாக போட்டியிடல, நான்காவது கூட்டணி. யாரோட கூட்டணினா, நாங்கள் வென்றாலும் தோற்றாலும் மக்களோடு மட்டும்தான் கூட்டணி வைப்போம் என்று ஒரு ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் என்று இதுவரைக்கும் ஆறுக்கும் மேற்பட்ட தேர்தலில் களம் கண்ட நாம் தமிழர் கட்சி, ஏழு விழுக்காடு முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை இதுவரைக்கும் பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்குகளை இலக்காக வைத்து நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் தனித்து களம் காண்கிறது. இதை எல்லாவற்றையும் மிக முக்கியமாக நாற்பது தொகுதிகளுக்குமான வேட்பாளரையும் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்துல பணி செஞ்சுட்டு இருக்காங்க. பத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் கடந்த ரெண்டு நாட்கள அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அந்த தொகுதியிலும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் யாரும் செய்யாத அளவுக்கு ஐந்து தொகுதிகளில் வேட்பு மனுவையும் தாக்கல் செய்து விட்டார்கள். நாளை நாளை மறுநிதம் திங்கட்கிழமை என்று ஒட்டுமொத்தமாக நாற்பது வேட்பாளர்களும் வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுவது நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்று எல்லாரும் சொல்றாங்க. அது பின்னடைவு அல்ல, அது நாம் தமிழர் கட்சி கிடைச்ச இலவச விளம்பரம். எங்களுக்கு விவசாய சின்னமே கிடைச்சிருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஊடகத்துல நாங்கள் அடைஞ்சிருக்க மாட்டோம். விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதன் மூலமாக, விவசாய சின்னம் கிடைக்காததன் மூலமாக நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஊடக வெளிச்சத்தை அடைந்திருக்கிறது. இப்ப இன்னைக்கு ஊடகத்துல ஒரு மணி நேரம் ஒரு தலைவருடைய பேச்சு எடுத்து போடணும்னா ஒரு லட்ச ரூபாய் கேட்கறாங்க. அதுவும் பிரைம் டைம் ஈவினிங் டயத்துல ஒன்றரைல இருந்து ரெண்டு லட்ச ரூபாய் கேட்கறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபாய் எந்த ஊடகத்துல பணம் கட்டினாலும் எந்த தலைவருடைய பேச்சையும் எடுத்து போட தயாரா இருக்காங்க. அப்படித்தான் தமிழ்நாட்டு ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கு. ஒரு பத்து நொடிகள் காணொலி ஒரு தடவை ஸ்லாட்ல போனோம்னா ஐயாயிரம் ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி. அதான் தமிழ்நாட்டுடைய விளம்பர விளம்பரத்துக்கு வாங்குற தொகை. அப்ப அந்த நிலைமையில பணபலம் இல்லாத நாம் தமிழர் கட்சி, பொருளாதார வலிமை இல்லாத நாம் தமிழர் கட்சி Donate dot Naam Tamizhar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக திரள் நிதியை மக்கள்கிட்ட திரட்டி அந்த திரள் நிதியின் மூலமாக வேட்புமனு தாக்கல் செய்து அந்த திரள் நிதியின் மூலமாக வேட்பாளருக்கான செலவுகளை செய்து டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிங்கிற அந்த இணைய பக்கத்தின் மூலமாக வருகிற பணத்தை வைத்து மக்களிடமிருந்து பெற்ற காசை வைத்து கட்சியை நடத்தக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்கு விளம்பரம் பண்ண காசு இல்லை. விளம்பரம் பண்ண காசு இல்லாம போது இப்படி சின்னத்தை முடக்கியாவது விளம்பரம் பண்ணட்டும், அதுவாது எங்களுக்கு போய் மக்கள்கிட்ட போய் சேர்ப்போம். இப்போ அந்த ஊடகங்களே சின்ன முடங்கிருச்சுன்னு சொல்லுது. புது சின்னம் வந்தா அந்த ஊடகங்களே கொண்டு போய் சொல்லிடும். நாங்க புது விவசாய சின்னம் வச்சிருந்தா கூட விவசாய சின்னம் நாம் தமிழ் கட்சின்னு சொல்ல மாட்டான். ஆனா சின்னத்தை முடக்கினா கொண்டு போய் சொல்லுவாங்க. இதன் மூலமாக எங்களுக்கு கூடுதலாக வாக்குகள் கிடைக்கும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை முழுமையாக நம்புகிறது. நாளை நாம் தமிழ் கட்சிக்கான சின்னம் உறுதி செய்யப்படும் என்று தேர்தல் ஆணையமும் சொல்லியிருக்காங்க. நாளை நாளை மாலை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில சின்னத்தை அறிவிப்பாங்க. இல்லை சனிக்கிழமை சென்னையில துரைப்பாக்கம் பல்லாவரம் சாலையில நாற்பது வேட்பாளர்கள், இருபது தொகுதியில பெண்கள், இருபது தொகுதியில ஆண்கள், அதுல பதிமூணு மருத்துவர்கள் என்று ஒரு பெரிய இளைஞர் படையை, படித்த பட்டாளத்தை நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை இறக்குகிறது. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சின்னத்தை அறிவிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அப்போ இந்த மூன்று கட்சிகளுக்கு மத்தியில தனித்து நாற்பது தொகுதியிலையும் இது எல்லாவற்றையும் தாண்டி திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலில் நாடார் சமூகத்திற்கென்று சீட்டு இல்லை, முத்தரையர் சமூகத்திற்கென்று சீட்டு இல்லை, அதே போல கோனார் சமூகத்திற்கென்று சீட்டு இல்லை. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான மூன்று சமூகங்கள், மூன்றுமே தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகங்கள், அந்த மூன்று சமூகங்களும் திமுகவுடைய வேட்பாளர் பட்டியலில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. அதிமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் முழுமையாக வெளிவரல, வெளிவந்தாதான் தெரியும் எந்தெந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதே போலதான் பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் குடிவாரி கணக்கெடுப்பு கேட்கிற நாம் தமிழர் கட்சி எல்லா சமூகத்துக்குமான சரியான பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்காங்க. முத்தரையர் வேட்பாளர், கோனார் சமூகத்திற்கென்று இரண்டு வேட்பாளர், கள்ளர் சமூகத்திற்கென்று இரண்டு வேட்பாளர், மறவர் சமூகத்திற்கென்று இரண்டு வேட்பாளர், கவுண்டர் சமூகத்திற்கான வேட்பாளர், வன்னிய சமூகத்துக்கான வேட்பாளர், அதே போல நாடார் சமூகத்துக்கான வேட்பாளர், அதே போல வெள்ளாள சமூகத்துக்கான வேட்பாளர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மீனவர்கள் என்று பார்த்து பார்த்து நாம் தமிழர் கட்சி இந்த முறை வேட்பாளர் பட்டியலை தயார் பண்ணியிருக்கிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி பொது தொகுதியில் ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், ஷெட்யூல் காஸ்ட் என்று ஒதுக்கப்படுகிற சமூகத்தை பொது தொகுதிகளில் திண்டுக்கல்ல நிப்பாட்டுறாங்க. அப்படி பார்த்து பார்த்து பல இடங்களில் நிப்பாட்டுறாங்க. இது மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். அரசியல் ஆய்வாளர்கள், அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய விமர்சகர்கள் இதை பேசுபடு பொருளாக மாற்றுவாங்க என்று நாம் தமிழர் கட்சி பார்க்கிறது. அதை எல்லாம் தாண்டி நம்ம இதுக்காக ஓட்டு போடுறாங்க போடல என்பதை தாண்டி இது என்னுடைய சமூக கடமை, இதை செய்ய வேண்டியது என்னுடைய பணி, இது என் உரிமை என்று அண்ணன் சீமான் அவர்கள் அந்த நாற்பது வேட்பாளர்களுமே மிக நேர்த்தியாக தயார் பண்ணியிருக்காரு. அதனாலதான் சில இடங்கள்ல வேட்பாளர் மாற்றம் ஏற்படுவதற்கான காரணமே ஒரே சமூக வேட்பாளர், அப்போ அதுல ஒரு ஒரு மாற்றம் கொண்டு வராங்க. அந்த சமூக பிரதிநிதித்துவத்தை மிக கவனமாக பார்த்து இந்த முறை சமூக பிரதிநிதித்துவம் என்ற வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல் தயாராகிருக்கிறது. அது தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று கட்சி கூட்டணியில நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல வேறுபடுதுன்னு பார்க்கும்போது திமுக நிச்சயமாக திமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்கும். பணம் கொடுக்காம தேர்தலை அணுக முடியாது. அதிமுக திமுக கொடுப்பதை விட ஒரு நூறு ரூபாய் கம்மியா கொடுக்கும், ஆனா நிச்சயம் கொடுக்கும். பாரதிய ஜனதா கட்சி அது ஓட்டுக்கு பணம் கொடுக்காத அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். கடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கவுன்சிலர் வேட்பாளர்கள் பணம் கொடுத்திருக்காங்க. இந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சி பணத்தை கோடி கோடியா இறைக்கிறது. தென்காசியில ஆனந்தன் ஐயாசாமின்னு சொல்லி ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவரே இதுவரைக்கும் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வர்றதுக்கு முன்னாடியே ஒட்டுமொத்த தென்காசி முழுக்க விளம்பரங்களை செய்து அந்த ஜோஹோ உடைய ஓனர் ஸ்ரீதர் வேம்புக்கு ரொம்ப நெருக்கப்பட்டவர். அதனால ஸ்ரீதர் வேம்பும் இவருக்கு ஸ்ரீதர் வேம்பு இவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. இவரும் ஒரு ஐடி நிறுவனம் வைத்திருப்பவர், ஐடி கம்பெனியில் பணி செஞ்சவர். அதனால அவருக்கு வேட்பாளர் அனுப்பாருக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தென்காசி எங்க போனாலும் ஆனந்தன் ஐயாசாமி. அப்போ பணத்தை இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சிகளும் இறக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மக்களை மட்டும் நம்பி ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், பணம் வாங்கவும் விட மாட்டோம். ஓட்டுக்கு பணம் கொடுப்போன் பாவி, பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடும் தேச துரோகி என்கிற தெய்வ திருமகனார் முத்துராமலிங்கத்தருடைய கோட்பாட்டிற்கு இணங்க கொடுக்காத நோட்டை கெடுக்காத நாட்டை என்கிற முழக்கத்தோடு வீதிகளில் இறங்கி நாங்கள் பிரச்சாரம் செய்வோமே ஒழிய, வீட்டுக்கு வீடு திண்ணை பரப்புரை, வீட்டுக்கு வீடு மக்களுக்கான பரப்புரை, அதே போல சமூக ஊடகங்கள், வலைதளங்கள், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதுல மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவது, இறங்கி களப்பணி செய்வது, வேட்பாளர் பேச தெரிந்த வேட்பாளர், வேட்ப நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மிகப்பெரிய பலமே எல்லோருமே கொள்கையை பேசுவாங்க, நாட்டினுடைய பிரச்சனையை பேசுவாங்க, தீர்வை பேசுவாங்க. அந்த தொகுதி மக்களுக்கு என்ன பிரச்சனை, எழுபது வருஷமா இருந்த பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யல, இந்த எழுபது வருஷமா இருந்த இந்திய பிரதமர்கள் என்ன செய்யல, இப்போ பாரதிய ஜனதாவுடைய பத்தாண்டு ஆட்சியில என்ன நடக்குது, திமுகவோட மூன்றாண்டு ஆட்சியில என்ன நடக்குது, கனிமவள கொள்ளைக்கு என்ன தீர்வு, ஆற்றுமணல் கொள்ளைக்கு என்ன தீர்வு, முல்லை பெரியாருக்கு என்ன தீர்வு, பாலாற்று சிக்கலுக்கு, ஒகேனக்கல் பிரச்சனைக்கு, மேகதாது பிரச்சனைக்கு, காவிரி சிக்கலுக்கு, மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், ஸ்டெர்லைட்டு, கூடங்குளம் அணு உலை, கெயில் குழாய், கல்பாக்கம் அணு உலை எல்லாத்துக்கும் என்ன தீர்வு என்பது ஒவ்வொரு வேட்பாளருக்கும் தெரியும். இதை எல்லாவற்றையும் தாண்டி ஒவ்வொரு வேட்பாளருமே இந்த மண்ணையும் இந்த மொழியையும் இந்த மக்களையும் இந்த சுற்றுச்சூழலையும் இந்த இயற்கையும் நேசிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை தேர்ந்தெடுத்து தான் களத்துல நிப்பாட்டுறாங்க. அது பெரிய அளவுல பிரச்சாரத்தில் ஈடுபடும். திமுக கூட்டம் போடுமானா ரொம்ப குறைவா போடும், அதிமுக கூட்டம் போடுமானா குறைவா போடும். பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் வந்து கூட்டம் போடுறதை விட அவங்க மொத்தமா போயிட்டு ஓட்டு கேட்பாங்க. நீங்க ஒரு வண்டி வருது, அந்த வண்டியில இந்த கூட்டணி கட்சிகளுடைய கொடியை பார்க்கும்போது நம்ம ஊர்ல நம்ம ஏதாவது பெரியப்பா கழட்டி போட்டுக்கிற பட்டாப்பட்டி டவுசர் மாதிரியே இருக்கும், அத்தனை கோடி பறந்துகிட்டு இருக்கும்.
அத்தனை கொடிகள் பறக்கிற வண்டிகளுக்கு மத்தியில ஒற்றை கொடியோடு நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் களமாடுது. அதனாலதான் அவங்க சொல்றாங்க, பண்டிகை தான் படையோடு வரும், சிங்கம், அதுவும் இது தமிழ் சிங்கம், அதுவும் வேட்டையாடுகிற புலி, இது நிச்சயமாக தனித்தான் களமாடும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தனித்து வருகிறது. தனித்து வரக்கூடிய கொள்கை கொண்ட, கோட்பாடு கொண்ட, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், நாட்டை மாற்றுவோம் என்று சொல்கிற நாம் தமிழர் கட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்களா? இல்ல கொள்கையற்று பத்து கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி வச்சு பணத்தை நம்பி மட்டுமே வரக்கூடிய இந்த மூன்று கட்சியையும் மக்கள் தேர்ந்தெடுக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.